ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை கட்டி வச்சு படிக்க வைத்த மகான்றா காமராஜ். ஆனா ஐயாயிரத்தி எட்நூறு சாராய கடைகளை திறந்து ஏழா குறிச்சியில் இருக்கிற தமிழச்சிகளின் தாலி அறுக்க காரணமாக இருந்த கருணாநிதியினுடைய நினைவிடம் சென்னையில எப்படிரா இருக்கு? எப்படி இருக்கு? எப்படி இருக்கு? சிந்திச்சு பார்க்க வேணாம் நீ. என்னைக்காச்சும் எப்ப பார்த்தாலும் குன்னம் தொகுதியிலே திராவிட முன்னேற்ற கழகம் வெல்கிறதே, ஏழா குறிச்சி ஒரு படி முன்னேறி இருக்கா? உன்னிலம் வளர்ச்சி அடைந்திருக்கா? இதை கேட்க ஒரு தலைவன் வேணாமா? அந்த தலைவன் தாண்டா எங்கள் அண்ணன் சீமான். இந்த கூட்டத்தை நடத்துறப்ப என் தம்பி மேலை நாடுகளில் வசித்துக் கொண்டு இந்த நிலம் எப்படியாச்சும் வளர்ந்து விட வேண்டும், தமிழ் தேசியம் வென்று விட வேண்டும், பொன்பரஸ்பி தமிழரசனுக்கு பிறகு இந்த நிலத்திலே தமிழ் தேசிய விதை வேகமாக ஊன்றப்பட வேண்டும் என்கிற உயரிய லட்சிய கனவோடு சிங்கப்பூர் பெருநிலத்திலே வாழ்ந்து கொண்டு இந்த நிகழ்வை அணு அணுவாக பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு தம்பி ராபர்ட் அவர்களே, இதோ பாருங்கள், பக்கத்து கிராமத்துல மானாட மயிலாட நீயா நானா நிகழ்ச்சி நடந்துகிட்டு இருக்குது. ஆனாலும் ஆயிரக்கணக்கான தமிழ் சொந்தங்கள் சீமானின் தம்பிகள் என்ன பேசுகிறார்கள் என்பதை பார்ப்பதற்காக அந்த நிகழ்வுகளை எல்லாம் ஒத்தி வைத்துவிட்டு களத்தில் நிற்கிறார்கள் என்றால் சீமான் என்கிற வரலாற்று பெருந்தலைவன் இந்த நிலத்திலே ஆற்றியிருக்கிற பங்கு பெரும் பங்கு. நாங்கள் மாற்றுவோம், நாங்கள் மாற்றுவோம். நம்பி நில்லுங்க, நம்பி நில்லுங்க. இவன் ஏமாத்துவான், இவன் உங்களை திராவிடம்பான். எவன் திராவிடன்? இந்த கேள்விய தமிழர் பெருநிலத்தில் எவனாச்சும் கேட்டிருக்கானா? ரெண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டுக்கு பிறகு இந்த தமிழர் நிலத்தில் எவன் திராவிடன் என்கிற கேள்வியை கேட்டுக்கொண்டு தமிழர் நிலத்தில் ஒரு யுக புரட்சியை செய்து வருகிற தலைவன் தான் எங்கள் அண்ணன் பெருமரியாதைக்குரிய அண்ணன் சீமான் அவர்கள். இந்த நிலத்திலே உயிர்ப்போடு களத்திலே போராடி கொண்டிருக்கிற எங்கள் தம்பி ஞானவேல் தமிழ் தேசிய இனத்தின் மகன், எங்கள் அண்ணன் சண்முகம் தமிழ் தேசிய இனத்தின் மகன், எண்ணற்ற எங்கள் தம்பி காரை ராபர்ட் அவர்கள் தமிழ் தேசிய இனத்தின் மகன், என்னுயிர் தலைவன் அண்ணன் சீமான் தமிழ் தேசிய இனத்தின் மகன். எனக்கு பின்னால் பேச போகிற எங்கள் அன்பு சகோதரன் தென்காசியினுடைய திருப்பு முனை எங்கள் அன்பு தம்பி இசை மதிவாணன் தமிழ் தேசிய இனத்தின் மகன். உங்களுக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கிற நான் பிறப்பால் ஒரு தெலுங்கன், இடையில எந்த மயிராண்டிடா திராவிட? எவன் திராவிட? தமிழர் அல்லாதவனெல்லாம் தமிழர் நிலத்தில் ஆண்டு கொழுக்க, தமிழர் நிலத்தை கொள்ளையடிக்க உருவாக்கப்பட்ட சொல்லாடல் தான் திராவிடம். அந்த திராவிடத்திற்கு வெண்ணி தண்ணியை ஊத்தி வேற அழிக்க வருகிறது தான் சீமானிசம். நாங்கள் திராவிடத்தை வீழ்த்துவோம்.
இவன் கேட்கிறானே எங்க கிட்ட, விசையெல்லாம் வந்துட்டாரு, நீங்க எல்லாம் ஜெயிச்சிருவீங்களா? டேய், யார்கிட்ட யாரடா ஒப்பிடுறீங்க? பிணங்களுக்கிடையே பிரசவித்து வந்தவர்கள் நாங்கள். நமிதாவினுடைய இடைகளுக்கிடையே களத்திற்கு வந்தவர் அந்த தம்பி. நாங்கள் அப்படி இல்லை. இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டு அன்று உலகத்திலே உங்கள் ஏழாக்குறிச்சி நிலத்திலே பர ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பறந்த புலிக்கொடியை எங்கள் தலைவன் பெருமாவீரன் பிரபாகரன் யாழ் கோட்டையில் பறக்க விட்டு, வல்வெட்டி துறையில் பறக்க விட்டு, தமிழர்களுக்கு, தமிழர் நிலத்திற்கு ஒரு தூய அரசியலை, தமிழ் தேசிய சோசலிச சுதந்திர குடியரசை கட்டி ஆண்டு கொண்டிருந்தார். அந்த வரலாற்று பெரும் மக்கள் இராணுவத்தை இத்தாலியினுடைய எருமை கருணாநிதியின் சக்கலாத்தி சோனியாவுக்காக என் இனத்தை காட்டி கொடுத்தவன்டா கருணாநிதி. அந்த நேரத்துல களத்துக்கு வந்தவங்க நாங்க. அந்த நேரத்துல பிணங்களுக்கிடையே பிரசவித்து வந்தவர்கள் நாங்கள். எங்களை கொண்டு போய் கழுசலைகளோட சேர்க்கிற தமிழ் தேசிய இனம் விடுதலை பெற்று எழுந்து வரும்போதெல்லாம் ஒரு நடிகனை அரசியல்ல இறக்குவான்டா, ஒரு நடிகனை அரசியல்ல இறக்குவான். இது கடந்த கால வரலாறு. எப்படி வச்சிருந்தான்? மக்கள் நல கூட்டணின்னு ஒரு மனநல கூட்டணி அதை வச்சிருந்தான். அதுலயும் போய் எங்க ஐயா இருந்தார். இதுல கொடுமை அளவு. எங்க ஐயா பேரன்பிற்கும் பெருமரியாதைக்கும் போற்றுதலுக்கும் வணக்கத்திற்கும் உரிய ஐயா ஜி கே வாசன் அவர்கள். எங்கெல்லாம் இடம் கிடைக்குதோ அங்கெல்லாம் துண்டை போடுறது. எங்கள் ஐயா ஜி கே மூப்பனாரின் பிள்ளை இல்லையா நீங்க? உங்கள் ரத்தத்துல திமிரு இருக்க வேணாமா? ஓடி ஒதுங்குறீங்க. எப்பேற்பட்ட இனத்தின் மகன் நீங்க? சங்கிகளை தமிழர் நிலத்துக்கு அழைச்சிட்டு வரீங்க. சாதாரண ஆளா நீங்க? பிணங்களுக்கிடையே பிரசவிக்கப்பட்ட இனத்தின் மக்கள் நாங்கள். தமிழ் தேசிய இனம் எப்போதெல்லாம் எழுச்சி வருகிறதோ, உணர்ச்சி பெற்று எழுந்து நிற்கிறதோ, அப்பெல்லாம் கூத்தாடிகளை அழைத்துக் கொண்டு இவன் வருவான். இந்த திராவிட திருட்டு கூட்டம். போன முறை கமலஹாசன் ஒரு ஒரு ஈர வெங்காயத்தை கூட்டு வந்தான். தெருவெல்லாம் கூட்டு வந்து அப்படியே டார்ச் லைட்டால அடிச்சு டிவியை உடைச்சான். இப்ப அவன் எங்க போயிருக்கான்? கருணாநிதி ஐயா வீட்டு கக்கூஸ் அடப்பு எடுக்க போயிருக்கான். ஒத்த சீட்டுங்க, மேல் சபை சீட்டு, ஒரே சீட்டு. அன்னைக்கே நாங்கள் பதினைந்து சதவீத வாக்குகளை பெற்று தமிழ் தேசிய இனத்திற்கான வாக்கு வங்கி அரசியலை உயர்த்தி தமிழ் தேசிய இனம் உச்சாணி கொம்பிற்கு ஏறி இருக்கும். அதை மடைமாற்றியவன் இந்த திருட்டு நடிகன். அதே போலதான்டா இப்ப ஒருத்தனை இறக்கியிருக்கான்.
இப்ப இறக்கியிருக்கான். இந்த தேர்தலில் அவனை இறக்கியிருப்பான். முப்பத்தொன்னு முப்பத்தாறுல இன்னொரு நடிகனை இறக்குவான். ஏன்? தமிழன் அதிகாரம் பெற்றக்கூடாது. நீ நீ தமிழன் அதிகாரம் பெற்றக்கூடாது. நீ நம்பல. உனக்கு முன்னாடி பேசிக்கிட்டு இருக்கிற என்னன்னு என்னை நான் தெலுங்கன்னு சொன்னா நீ நம்பல. சத்தியமே செப்பேனு தமிழ்நாட்டத்தோட ஃபர்ஸ்ட் சீஃப் மினிஸ்டர் ஓமாந்தூர் ரெட்டிகாரத்தோட மனமுண்டே நேனு. ஐயா காமராஜர்த்தோட குருநாதர் ఈ మంటిலே வாழ்ந்த ஐயா ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார்த்தோட மனமுண்டே நேனு. உங்களுக்கு முன்னால் பேசிக் கொண்டிருக்கிற நான் தமிழ்நாட்டின் முதல் முதலமைச்சர் ஐயா ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாருடைய பேரன் தெலுங்க. நான் தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்காக என் உயிர் தலைவன் சீமானோடு நிற்கிறேன் என்றால், மான தமிழச்சியின் மார்பிலே பால் குடித்த நீ, வீர தமிழனின் பேராண்மைக்கு கருவான நீ, கருணாநிதி மயம் பின்னாடி சுத்திரிய உனக்கு வெட்கமா இல்ல? நீ எதையாச்சும் போட்டுதான் திங்கிறியா இல்லையா? வெக்கம் இல்ல உனக்கு? கருணாநிதி மயம் என்ன உனக்கு சின்னாய் மோனா பெரியாய் மோனா? நான் நிக்கிறேன்ல. தமிழகத்தின் முதன் முதலமைச்சர் ஐயா ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியாருடைய பேரன் தெலுங்க நான் நிக்கிறேன். தமிழ் தேசிய இனம் வளர்ந்து விட வேண்டும், எழுச்சி பெற வேண்டும் என்பதற்காக தமிழ் தாயின் மார்புல பால் குடிச்ச நீ வெக்கம் இல்லாம டேய் கருணாநிதி பின்னாடி சுத்துன அந்த ஆளாச்சும் உயிரோவியம் எழுதினாரு, மயிலோவியம் எழுதினாரு, மயிறு எழுதினாரு, அதுக்கு போய் வான்கோழி எழுதினாரு, அதுக்கெல்லாம் போய் நின்ன வாழ வாழ முடியாதவர்கள்னு அற்புதமான காவியம் எழுதினாரு, அதுக்காகலாம் நின்ன. ஸ்டாலின் பின்னாடி நிக்கிற, உதயநிதி பின்னாடி நிக்கிற, உனக்கு வெக்கமே இருக்காதா? இதையெல்லாம் சிந்தித்து பார்த்து தமிழர் நிலத்தை மாற்ற வேண்டும். எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலிலே மதிப்பிற்குரிய சொந்தங்களே, வழக்கம் போல நாம் தமிழர் கட்சி தனித்துதான் நிற்கும். எவனிடத்திலும் கூட்டணி கிடையாது. ஏழாக்குறிச்சியில் வாழ்கிற தமிழ் சொந்தங்கள் உங்களை நம்பி மட்டுமே நாங்கள் தமிழர் நிலத்தில் தனித்து நிற்கிறோம். நாங்கள் உயிரோடு இருந்தால்தான் உங்களை அவர்கள் மதிப்பார்கள். இல்லைன்னா முடிச்சிருவான் அவங்கள, அவங்கள வச்சுக்க மாட்டான். நீங்கள் நடமாடும் ஓட்டு போடுகிற ஒரு எந்திரம், அவ்வளவுதான் திமுக காரனுக்கு, அதிமுக காரனுக்கு ஒன்னும் கிடையாது. இப்ப பாரு, இன்னும் ஆறு மாசத்துல எவன் எல்லாம் உன் வீட்டுக்கு வர போறான்னு இப்ப நோட்ஸ் எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. வெள்ளை வெட்டி வெள்ளை சட்டை கட்டிக்கிட்டு மறுபடியும் விடுபட்டவங்களுக்கு நாங்க வந்துட்டு அந்த பெண்களுக்கு உரிமை தொகையை கொடுக்க போறோம். ஏண்டா நாலு வருஷம் நக்கிட்டு போச்சு, மூணு வருஷம் முக்கிட்டு போச்சு, இன்னும் மூணு மாசத்துல தேர்தல் வருது. ஏண்டா மயிராண்டிங்களா, எத்தனை வருஷமாடா வண்டி ஓட்டுவீங்க? நான் தெரியாம தான் கேட்கிறேன், எத்தனை வருஷமாடா இந்த தமிழ் சாதியை ஏமாற்றுவீங்க?
ஏமாத்தி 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 தமிழர் நிலத்தில் ஆண்டு கொழுத்த பன்னிகளாக திரியிறீங்களடா. வெக்கம்ல உங்களுக்கு? இவ்வளவு நாள் கொடுக்காத புடுங்கி தேர்தல் வர்ற நாலு மாசத்துல புடுங்க போறாராம். இது எப்படி தெரியுமா? போன தேர்தல்ல எல்லா பயலையும் நம்ம அண்ணன் தம்பி எல்லாம் இவங்க தேர்தலில் நிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பெட்டியை கொண்டாந்து வச்சு உங்கள் மனுக்களை எல்லாம் எங்கள்கிட்ட கொடுங்க, சாவி நான் தான் வச்சிருக்கேன், இந்த புட்டியில போடுங்கன்னு சொன்னாங்கல்ல, அதுல லட்சக்கணக்கான மனுக்கள் போணுச்சு. அந்த லட்சக்கணக்கான மனுக்களுக்கு பதிலாக வங்கக்கடல் ஓரத்திலே அந்த பெட்டிகள் மிதந்தது. ஏமாத்துவான் திருடன், திருட்டு பைய, இந்த திராவிடம் பேசுறவன் திருடன். ஏமாறாத, ஏமாறாத. தமிழ் தேசிய இனத்தின் மகனான நீ ஏமாறாத, ஏமாந்து இளவர்த்து தெரியாத. இது தமிழர் நிலம், தமிழர் நிலத்தை ஆளும் உரிமை தமிழ் தேசிய இனத்தின் மக்களான உங்களுக்குத்தான் இருக்கிறதே தவிர திருட்டு திராவிடனுக்கு கிடையாது. ஏமாந்து நிக்காத. இது தமிழர் நிலம். எதிர்வரும் இருபது இருபத்தாறு தேர்தலிலே மதிப்புமிக்க சொந்தங்களே, தனித்து நிற்கிற நிற்கிற சீமான் எனும் வரலாற்று தலைவனை நீங்கள் வலிமைப்படுத்துங்கள். இந்த தேர்தலிலே தமிழர்கள் பணத்திற்கும் காசிற்கும் சோரம் போகிறவர்கள் அல்ல. தமிழ் தேசிய இனத்தின் விடுதலைக்காக தனித்து களத்தில் நிற்கிற எங்கள் மகன் சீமானை நாங்கள் ஆதரிக்க போகிறோம் என்கிற ஒரு வலிமையான நிலைப்பாட்டை எடுத்து எடுத்து தனித்து நிற்கிற எங்கள் அண்ணன் சீமானுடைய கரத்தை பலப்படுத்திட்ட நாம் தமிழர் கட்சி என்கிற மக்கள் ஜனநாயக ராணுவத்தை சட்டமன்றத்திற்குள் அனுப்பி மக்கள் மன்றத்தில் ஒலிக்கிற எங்களின் குரல் உங்களுடைய உரிமை குரலாக புனித ஜார்ஜ் கோட்டையிலே எங்கள் பாட்டன் சோழன் தாங்கி பிடித்த புலிக்கொடியோடு எங்கள் தலைவன் சீமானும் எங்களுடைய நாம் தமிழர் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் சென்று நாம் தமிழர் கட்சி இந்த தமிழ் தேசிய இனத்தின் உரிமைகளை பெற்றுத்தர நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் விவசாயி சின்னம். மறந்துடாதீங்க, மறந்துடாதீங்க, மறந்து இருந்துடாதீங்க. இந்த தமிழர் நிலத்தை மீட்கப் போகிற ஆபத் பாண்டவன் அன்னை தமிழ் சமூகம் கருவாக்கி உருவாக்கி கொடுத்த அரணையூர் கண்டெடுத்த அணையா பெருநெருப்பு அண்ணன் சீமானின் கரத்தை பலப்படுத்தி எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலிலே குன்னம் தொகுதியிலே நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக நிற்கிற எங்கள் அண்ணன்களுக்கு, எங்கள் அக்காக்களுக்கு விவசாய சின்னத்தில் உங்களுடைய பொன்னான வாக்குகளை செலுத்தி எங்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். மண்ணின் உரிமைக்காக எவனிடத்திலும் சமரசம் செய்யாது, மண்டியிடாது களத்தில் நிற்போம். சீர்மிகு தமிழர் நாட்டில் சீமானாட்சி மலரட்டும். சிந்தையெங்கும் தமிழர் நெஞ்சில் புரட்சி தீ பரவட்டும். பறக்கட்டும் பறக்கட்டும் புலிக்கொடி, இனியேனும் சிறக்கட்டும் தமிழ்குடி. நன்றி, வணக்கம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.